ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயந்தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 7ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை உள்ளூர் விடுமுறை. இது தென்காசி மாவட்டத்துக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு அறிவிச்சிருக்காங்க. எதனால் இந்த உள்ளூர் விடுமுறை அப்படின்றத பார்க்கலாம். தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோவிலில் சங்கர நாராயண சுவாமி திருக்கோயில் ஆடி தபசு பார்த்திங்கன்னா, அந்த விழாவானது 7/8/2025 வியாழனன்று நடைபெற இருக்குது. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்று வரும் முக்கிய தேர்வுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அனைத்து மாநில அரசு அலுவலகங்களுக்கும் நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை நாளாக அறிவித்து உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் காலேஜ் மட்டும் கிடையாது, ஆஃபீஸ்க்கு எல்லாமே வந்து இது ஹாலிடே அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். அது மட்டும் இல்லை, இந்த லீவு, அதாவது இந்த புதன்கிழமை விடுமுறையை வந்து ஈடுகட்டுற விதத்தில் பார்த்திங்கன்னா, அதிலிருந்து வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது அந்த 9ஆம் தேதி வந்து ஸ்கூல் இருக்கும் அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.